வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சிலருக்கு புரிய வைக்க முடியாமலே பல பெயரின் வாழ்க்கை கண்ணீரோடு கலந்து போகின்றது. புது நண்பர்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களை. வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மற்றவர்களுக்கு. சொல்லப்படாத வேதனைகளை விட புரிந்து கொள்ளப்படாத வேதனைகள் இங்கு அதிகம். வாழ்க்கை வலித்தாலும் வலிக்காதது போலவே வாழ பழகி கொள்ளுங்கள். உங்கள் வலியில் விளையாடவே பலரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. உரிமை உண்டு என நீ எண்ணினாலும் உனக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே உனக்கு நல்லது. நீ சில நினைவுகள் ஆபத்தானவைகள். அவை உன்னை வாழ விடாது. அப்படிப்பட்ட நினைவுகளிலிருந்து வெளியே வா. இந்த உலகில் வாழ கற்றுக்கொண்டவர்களை விட வலிகள் மறைந்து சிரிக்க கற்றுக்கொண்டவர்களே இங்கு அதிகம். புரிந்து நடந்து கொள். பிறரை நேசிக்க தெரியாத மனிதர்களிடமும் பிறரை நேசிக்கப்படாத மனிதர்களிடமும் வாழ்ந்து எந்த பயனும் இல்லை. உன்னிடம் இருப்பு இருக்கும் உள்ளவரை மட்டும் உன் வீட்டு வாசலில் உன் உறவினர்களின் செருப்பு இருக்கும் என்பதை என்றும் மறவாதே. ஒருவரின் பிரிவினால் நீங்கள் நலமாக வாழ்கிறீர்கள் என்றால் அந்த பிரிவும் நல்லது என்று சந்தோஷப்பட்டு கொள்ளுங்கள். ஏமாற்றுவது காட்டிலும் தோற்றுப்போவது மரியாதைக்குரியது. உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ நீ அல்ல, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது என்பதை விளங்கிக்கொள். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே விலகி நின்றாலும் அது உன்னை தேடி வரும். தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் எப்படிப்பட்டவர் என்று. அமைதியாக இருங்கள். இன்று உங்களை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உங்களை தேடி வந்து உங்களிடம் உதவி கேட்கும் காலமும் நேரமும் நிச்சயம் வந்தே தீரும். ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் கெஞ்சாதே, அவர்களை துரத்தாதே. உன் மதிப்பு என்னவென்பது உணர். உன்னை வளமாக்கு, எல்லாம் நலமாகும். உங்களை வேண்டாம் என்கிற இடத்தை விட்டு வெளியே வந்து விடுங்கள். இல்லையேல் முதலில் அவமதிப்பார்கள், அடுத்து வெறுப்பார்கள், அடுத்து உங்களை தவறானவர்கள் என்று பட்டம் சூட்டி விடுவார்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.